மங்கலான வாயு விளக்கு அணைந்து அணைந்து எரிந்தது. தாமஸ் எடிசனின் சோர்வான முகத்தில் நீண்ட நிழல்களை படரவிட்டது. மற்றொரு கண்ணாடி பல்ப் உடைந்த நிலையில் கிடந்தது. நீடித்த மின்சார ஒளியை உருவாக்கும் 999வது முயற்சியை குறிக்கிறது. அவரது ஆய்வகம் பொதுவாக பரபரப்பான கண்டுபிடிப்புகளின் மையமாக இருக்கும். அதிகரித்து வரும் தோல்விகளின் அமைதியாலும் ஓசோனின் லேசான வாசனையாலும் கனமாக இருந்தது. அவரது விடாமுயற்சியுள்ள உதவியாளரான இளம் மேரி அவரது சாய்ந்த தோள்களைக் கவனித்தாள். அவளுடைய சொந்த நம்பிக்கையும் தடுமாறியது. மாதங்கள் ஒரு வருட கடின உழைப்பாக மாறியிருந்தன. ஆனாலும் ஒளிரும் கனவு எட்டாக்கனியாகவே இருந்தது. விமர்சகர்கள் ஏளனம் செய்தனர், முதலீட்டாளர்கள் பொறுமையிழந்தனர். மேலும் அவரது நெருங்கிய நண்பர்கள் கூட இந்த பைத்தியக்காரத்தனத்தை கைவிட அவருக்கு அறிவுறுத்தினர். தாமஸ், இது பைத்தியக்காரத்தனம் என்று நீண்டகால சகா பிராங்க் எரிந்த இழைகளின் குவியல்களை கடந்து குமுறினான். நீங்கள் விலைமதிப்பற்ற வளங்களையும் உங்கள் புத்திசாலித்தனமான மனதையும் ஒரு சாத்தியமற்ற பணியில் வீணடிக்கிறீர்கள். எடிசன் மெதுவாக திரும்பினார். அவரது கண்கள் சோர்வாக இருந்தன, ஆனால் ஒரு பிடிவாதமான நெருப்பை பிடித்திருந்தன. பிராங்க், சாத்தியமற்றது என்பது தெரிந்ததைத் தாண்டி பார்க்க மறுப்பவர்களுக்கான ஒரு சொல் மட்டுமே என்று அவர் மற்றொரு உடையக்கூடிய கண்ணாடி ஓட்டை எடுத்தபடி பதிலளித்தார். அவர் மென்மையான, நிலையான ஒளியில் குளித்த ஒரு உலகை கனவு கண்டார். இது வீடுகளையும் தெருக்களையும் ஆக்கிரமித்த ஆபத்தான, ஒளிரும் வாயு விளக்குகளுக்கு முற்றிலும் மாறானது. இந்த பார்வை ஒவ்வொரு பின்னடைவின் மூலமும் அவருக்கு ஊக்கமளித்தது. ஆனால் எவ்வளவு காலம், தாமஸ்? பிராங்க் வற்புறுத்தினார், உடைந்த உபகரணங்களை சுட்டிக்காட்டினார். தோல்வியை ஒப்புக்கொண்டு உங்கள் திறமையை எட்டக்கூடிய ஒன்றுக்கு மாற்றம் வரை இன்னும் எத்தனை தோல்விகள்? எடிசன் பதிலளிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒரு புதிய யோசனையில் கவனம் செலுத்தினார். ஒரு சிறிய கரி படிந்த பருத்தி இழை. இந்த மென்மையான இழை தீவிர வெப்பத்தை தாங்கி எரியாமல் ஒளிருமா? பகல் மற்றும் இரவு ஒரே கவனம் செலுத்திய தேடலாக மாறியது. அவர் பசி மற்றும் சோர்வை புறக்கணித்து உன்னிப்பாக தயாரித்து சோதனை செய்தார். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒரு படி நெருக்கமாக, விட்டுவிடுவதற்கான காரணம் அல்ல. மேரி அவரை கவனித்தாள், அவரது அசைக்க முடியாத விருப்பத்தால் ஈர்க்கப்பட்டாள். தீப்பொறிகள் பறந்து ஃபியூஸ்கள் உருகினாலும் கூட. உண்மையான கண்டுபிடிப்பு புத்திசாலித்தனம் மட்டுமல்ல, எல்லையற்ற சகிப்புத்தன்மை என்பதை அவள் கற்றுக்கொண்டாள். ஒரு குளிர்ந்த மாலையில் பல்வேறு பொருட்களுடன் நூற்றுக்கணக்கான தோல்வியுற்ற முயற்சிகளுக்குப் பிறகு, எடிசன் கரி படிந்த பருத்தி இழையுடன் சமீபத்திய பல்ப் தயார் செய்தார். எதிர்பார்ப்பு மற்றும் பயத்தின் கலவையுடன் காற்று வெடித்தது. அவர் சுவிட்சை இயக்கினார் மற்றும் இழை ஒளிர ஆரம்பித்தது. ஒரு துடிப்பான, நிலையான ஒளி இருண்ட ஆய்வகத்தை நிரப்பியது. மேரி மூச்சுத் திணறினாள். நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியுடன் அவள் கண்கள் விரிந்தன. ஒளி துடித்தது, பின்னர் நிலைத்து நின்றது. அது வெறும் ஒளி அல்ல, அது ஒரு கலங்கரை விளக்கம். 13 மணி நேரத்திற்கும் மேலாக பிரகாசமாக எரிந்தது. சந்தேகத்தின் நிழல்களை நீக்கி, சாத்தியமற்றது சாத்தியம் என்பதை நிரூபித்தது. எடிசன் தனது திருப்புமுனையை கண்டார். விடாமுயற்சியும் அசைக்க முடியாத பார்வையும் சாத்தியமற்றதை ஒளிரச் செய்ய முடியும் என்பதை நிரூபித்து, அவர் எதிர்பார்ப்பின் ஒவ்வொரு எல்லையையும் தாண்டிச் சென்றார். எடிசனின் பயணம் ஒரு சக்திவாய்ந்த நினைவூட்டல். எல்லைகளை தாண்டிச் செல்வதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள், ஏனெனில் 999வது தோல்விக்குப் பிறகுதான் 1000வது முயற்சி எல்லாவற்றையும் மாற்றுகிறது. சவால்களை தடைகளாக கருதாமல் படிநிலைகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தாமஸ் எடிசனின் பயணம் எல்லைகளை தாண்டி செல்வதை ஒருபோதும் நிறுத்த உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால், மேலும் புகழ்பெற்ற கதைகளுக்கு TamilRepo subscribe செய்யுங்கள். இந்த பாடத்தை நீங்கள் இன்று பயன்படுத்தினால் லைக் செய்யுங்கள். மேலும் அடுத்ததாக எந்த பிரபலமான கதையை நாங்கள் பகிர வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கவும்.